தொடங்கற்க எவ்வினையும் எள்ளற்க முற்றும் இடங்கண்ட பின்னல்லது. முரண் சேர்ந்த முயம்பினவர்க்கும் அரண் சேர்ந்தாம் ஆக்கம் பலவுந் தரும். ஆற்றாரும் ஆற்றி அடுப இடனறிந்து போற்றார்கண் போற்றிச் செயின். எண்ணியர் எண்ணம் இழப்பர் இடனறிந்து துண்ணியார் துன்னிச் செயின். நெடும்புனலுள் வெல்லும் முதலை அடும்புனலின் நீளகின் அதனைப் பிற. தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர்களுக்கும் அருமையான இனிமையான தமிழ் சொந்தங்களுக்கும் என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் சொந்தங்களுக்கும் குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் அருமை அம்மா திருமதி அமுதா முருகையன் நெறியாளர் அவர்களுக்கும், கண்காணிப்பு நெறியாளர்களாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் அருமை அம்மா திருமதி சரணாவதிஸ் அவர்களுக்கும், உயர்திரு SRK Jafar Sadiq தொகுப்பாளர் அவருக்கும், உயர் திரு விக்டர் அலஞ்சி ஜான்சன் நெறியாளர் அவருக்கும் இனிய மதிய வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் நல்ல அன்பையும் கொடுப்பது திருமதி ஆ. சுசீலா மேரி, திண்டுக்கல். நன்றி, வணக்கம்.